திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் MK.STALIN, திமுகவை சேர்ந்த சில மாவட்ட செயலாளர்கள் மீது புகார்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் மீதான புகார்கள் குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் MK.STALIN எச்சரிக்கை விடுத்த பொழுது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. மக்களுக்கு நலத்திட்டங்களை அளித்திருக்கிறோம், அதனை வாக்குகளாக மாற்ற களப்பணியாற்ற வேண்டும். சுணக்கமின்றி தொடர்ந்து செயல்பட்டால் அடுத்த முறையும் திமுகவின் ஆட்சிதான் என்று அவர் சூளுரைத்துள்ளது. மேலும் அமைச்சர்கள் கையில் இருக்கும் மாவட்ட செயலாளர் பொறுப்பினையும் பறிக்க முதலமைச்சர் MK.STALIN திட்டம் தீட்டி வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.